ஏங்க ஏங்க
தல பாக்கியம் தல வாரேன்.
எங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு.
எம்மா வாரேன். இன்னும் அங்கேருந்து மாடிப்படியிலேருந்து பெல்ட்டி அடிக்க முடியும்? இல்ல வயசாயிடுத்து பையா தானே என்னால நடந்து வர முடியும். செத்த ஏறு, இந்தால வாரேன். என்ன பாக்கியம் அவளை அர்ஜென்டா கூப்பிட்டுட்டு கிடந்த? என்ன என்ன சொல்லுச்சு அது என்ன?
ஏங்க, நம்ம சந்தியாவுக்கு ரகுவுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நேரம் குறிச்சிட்டோம் பத்தியலா? அதை ஒரு வார்த்தை உங்க சந்தியா வீட்டுக்கு சொல்லி ஏறணுங்க. அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். சித்த போன் போட்டு தந்தியெல்லாம் நான் சொல்லிடுவேன்.
சரிம்மா சரி, இரு போன்னு போட்டு தாரேன். என்னம்மா போனு போட்டேனே ரிங் போகுதா என்ன?
ஆ, ரிங் இருந்தால போகுதுங்க, போகுது போகுது.
அடே அப்பா தூக்கத்தை, ஏக்கா ராணி அக்கா, ராணி அக்கா, ராணி அக்கா, இப்போ தன்னான தூக்கத்தை என்ன ஹாயா தூங்கிட்டு இருக்கா? ஆ அது சரி, சந்தியாவை புருஷன் வீட்டுக்கு போக சொல்லிட்டு எந்த கவலையும் இல்லாம ஹாயா தூங்கிட்டு இருக்க பாரு. ஏக்கா ராணி அக்கா, ஏ சின்ன பொண்ணு எப்போ வந்து சின்ன பொண்ணு, வா சின்ன பொண்ணு, வா சின்ன பொண்ணு. அது சரி, நான் வந்ததை நீங்க இங்க கவனிச்சியே நல்லா ஆயால கொட்டாய் விட்டு தூங்கிட்டு இருந்தியே. எப்படியோ ஒரு வழியா சந்தியாவை அனுப்பி வச்சுட்டு நல்லா ஆயா தூங்கிட்டு இருக்கே, எந்த ஒரு கவலையும் இல்லாம என்ன? எம்மா இல்லம்மா, ஒரே அசதியமா கல்யாண வேலை பார்த்ததுல, அதனால கொஞ்சம் அசந்து படுத்துட்டேன். ஏன்டி இதை பாடுபடுத்துற? போன் அடிக்குது பாருங்க, என்ன இருந்தாலும் எடுத்து பார்த்துட்டே இருக்கிய. யாரு? சின்ன பொண்ணு. சந்தியா மாமியாரா சின்ன பொண்ணு அடிக்குது. ஐயய்யா, என்ன பண்ணி வச்சாலும் ஏது பண்ணி வச்சாலும் தெரியாதே. அப்படியே சமடி சமடி இல்லை ஊரு இளவும் கத்துக்காம போனா அங்க போய் என்னால பண்ணி வச்சாலும் தெரியலையே. போன மச்சா நல்லையே போன் அடிச்சுட்டேன். ஐயய்யே, போன் அடிச்ச நமக்கு பீதியே கலங்குதே. என்னக்கா சொல்றீங்க? சந்தியா மாமியா அடிக்குதா? ஐயா என்னன்னு தெரியலையே. அப்படியே மாமியா ஒரு டைப்புன்னு சொல்லிக்கிட்டோம். என்னவா இருக்கும்? சரி எடுத்து அட்டன் பண்ணுங்க. ரொம்ப நேரம் அடிச்சுக்கிட்டே இருக்கும், ஒரு சேரியா இருந்தாலும் இருக்கும். சின்ன பொண்ணு என்ன சின்ன பொண்ணு சரி சின்ன பொண்ணு இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் அட்டன் பண்ணி பார்ப்போம். போன் எடுக்கிறதுனால தப்பா நினைச்சுடுவாங்க. என்னன்னு தான் கேட்போமே. எக்கா கொஞ்சம் சீக்கிரம் கேளுங்க, எனக்கும் கெத்து கெத்துன்னு இருக்கு. அம்மா இரம்மா, எனக்கு இங்க உயிரே போறாப்புல இருக்கு. எக்கா சித்த போனை எடுங்க. ஹலோ, ஆ சொல்லுங்க மதனி.
மதனி, சந்தியாவுக்கு ரகுக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நேரம் பார்த்துருக்கம்மா. இன்னைக்கே நல்ல நாள், ராத்திரி பத்தரை டு பதினொன்றரை நல்ல நேரம் குறித்து கொடுத்துட்டு போயிருக்காருமா. அது ஒரு வார்த்தை வாங்கிட்டு சொல்லலாம் தாம்மா ஃபோன் பண்ணேன்.
அப்படியா மதனி? சரி சரி மதனி, நல்ல விஷயம்தான். சரி மதனி, நீங்கள் நல்லபடியாக நடத்தி வைங்க மதனி. அப்புறம் மதனி, நாங்கள் எதுவும் வீட்டுக்கு வரணுமா மதனி?
இல்லைம்மா, ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லையா, இதெல்லாம் வழக்கம்மா. அதனால தான் சொன்னேன். உங்களில் யார் வேணாலும் வரலாமா, இது நம்ம வீடு, என்கிட்ட வரலாம், அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க கூடாதுமா. இது நம்ம வீடு, நீ எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் போகலாமா. நீ வரதா இருந்தாலும் வா, சரியா? இப்போ அழைச்சிக்கிட்டு இப்பயே எங்கள் அண்ணனை கூட்டிக்கிட்டு வா, வர சரியா?
மதனி இப்போ போட்டது போட்டபடி கிடக்கு மதனி. ஈ சரி மதனி, வந்ததோட நான் கேட்டுக்கிட்டு உங்கள் அண்ணன் வந்ததோட கேட்டுக்கிட்டு என்னென்ன அழைச்சிட்டு வர மதனி. இல்லைன்னா நீங்கள் நல்லபடியாக நடத்தி வைங்க சரியா? நான் காலையில் ஃபோன் பண்ணுறேன்.
அப்போ சரி மதனி, சரி சரி பாருங்க.
என்ன ராணி அக்கா என்னமோ அதனால அதனால என்னமோ குசு குசுன்னு பேசிட்டு இருந்தீங்க, எங்கள்கிட்ட கொஞ்சம் சொல்றது. சின்ன பொண்ணு, அது ஒன்றும் இல்லை, நம்ம சந்தியாவுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நேரம் குடிச்சாப்லையா ஜோசியரை பார்த்து. அதை ஒரு வார்த்தை சொல்லணும் பற்றிய முறை இல்லையா, அதனால ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காப்ல. வரேன்னா வாங்க மதனின்னு கூப்பிடுது. நமக்கு இந்த போட்டால போட்டா அப்படி கிடக்கு சின்ன பொண்ணு, அதனால எங்க சின்ன பொண்ணு போகிறது, நீ வேணா சின்ன பொண்ணு நாலு மணி நல்லா மேக்கப் பண்ணுவா பார்த்துக்க, கொஞ்சம் பண்ணி கொண்டு போய் போயிட்டு வரையலாமா? வசந்தி அழைச்சிக்கம்மா, நாம நாலு மணியே கூப்பிட்டுக்கம்மா. கூப்பிட்டுட்டு உமாவையும் அழைச்சிக்கிட்டு செத்தாந்தால போயிட்டு வாங்கம்மா. நம்மளோடய ஒரு நாலு பேர் போனாதான் நல்லா இருக்கும் பார்த்துக்க. இப்போ என்னமோ போல இருக்கு பத்தியா அவளுக்கும். நீ போயிட்டு வாமா, நான் காலையில அழைச்சிட்டு வரமா அண்ணனே. ராணியக்கா ராணியக்கா, எம்மா இருந்தாலும் உள்ள வா, நாலு மணி வா. ஐயய்யா சின்ன பொண்ணு இந்த தான் நிற்கிறாள் பேதி எடுத்தவ. கொஞ்சம் ஒன்று கூட்டுக்கறி வாங்கிட்டு போட்டு வந்தேன். ராணியக்கா எப்படியும் சமைச்சிட்டு போவ. ஒரு வாரம் கல்யாண சாப்பாடே வச்சு ஓட்டியாச்சு. இன்னைக்கு சோறு பொங்கால இன்னைக்கு என் வீட்டுக்காரன் தொட்டிப்படி நீ கொன்னுடுவான். அதனால சரி கொஞ்சம் வந்துட்டு சோறு வச்சாச்சு, கூட்டுக்கறி எதுவும் வாங்கிட்டு போனா இன்னைக்கு வச்சு ஒப்பேத்திட்டு நாளை அவளுக்கு பார்த்துக்கலாம் பார்த்தேன். இந்த அலையும் குறுக்கு கேட்டு போட்டுட்டு நிற்கிறாளே. ஏ அம்மா, இந்த சோடா படிக்கிட்ட வாங்கிட்டு போக முடியாதே, நம்மள ஒரு வழி பண்ணி விடுவாளே. என்ன நாலு மணி ஆளே வெளியிலே காணும். காலையில மீனுக்கார் வந்தாரு. சரி மீன் வாங்கிட்டு கிடந்த அலறனே, ஆளே வெளியில வரல. அட ஏன் சின்ன பொண்ணு, ரெண்டு மூணு சட்டை உடனே கீதா மட்டும் தள்ளிட்டு போயிட்டா, அதை போட்டு தச்சுக்கிட்டு கிடந்தேன். இன்னைக்கு சாயங்காலமே வேணும்னு சொல்லிட்டு போயிட்டான் அந்த கீதா. ஐயா அதனால போட்டு சட்டை தச்சுட்டு கிடந்தேன். அதனால நீ கூப்பிட்டு கிடந்தான் விட்டுட்டு வந்தா கொஞ்சம் நேரம் கதை அடிச்சிருவேன். அந்த ஆளை பாரு நேரம் ஆகி போயிடும். அவன் வந்து இந்த வைக்க மண்டையை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடுவா தெரியுமா, போட்டு எனக்கு பாடா படுத்துடுவா. ரெண்டு மூணு நாளா எனக்கு வேலை சின்ன பொண்ணு கல்யாண பிசியில கடந்துட்டு போயிட்டு ஒரே மேக்கப் அவுக்கு அப்படின்னு எல்லாருக்கும் மேக்கப் போட்டுட்டு கடந்துட்டு எனக்கு நேரம் ஆகி போயிட்டு சட்டை வைக்கல. கீதா என்ன வரத்து வந்துட்டா தெரியுமா, போட்டு என்னை அந்த பாடுபட்டுட்டா. அதனால தான் சின்ன பொண்ணு நீ கூப்பிட்டதை காய வாங்காம வந்தேன். சோறு மட்டும் வச்சு வச்சிருக்கேன் சின்ன பொண்ணு. இந்த ஆளை ராணி அக்கா கூட்டுக்கறி எதுவும் வச்சிருந்தா கொஞ்சோண்டு வாங்கி வந்தேன். அந்த மப்பிள மண்டையிட்ட வச்சுட்டேன்னு வச்சுக்க, எனக்கு ஒரு வேலையே விட்டுட்டு சாயங்காலத்துக்கு இந்த மாவு பாக்கெட்டு ஒன்று வாங்கிட்டு போட்டு தோசையை சுட்டு கொடுத்துருவேன். இப்போக்கி கொஞ்சோண்டு கூட்டுக்கறி மட்டும் வேணும் சின்ன பொண்ணு. நீ எது போட்டு வச்சு சின்ன பொண்ணு? ஏ நாலு மணி இப்போ தான் இருந்தாலும் வந்தேன். கூட்டுக்கறியெல்லாம் வச்சு தான் இருக்கு வீட்டில். இப்போக்கி போனேன்னா நாலு மணி என் மாமியா பிடிச்சி கொடுக்கும். சரி தாலி இருங்க, என் ராணி அக்கா எது கேட்டு சொல்ல வந்து என்னன்னு தான் கேட்போம். கூட்டுக்கறி ராணி அக்கா வச்சிருப்பாங்க, தருவ வச்சதை இருக்கு. நான் போனேன் என் மாமியை பரட்டை என்னை பிச்சு காய்ச்சல் விட்டுருவா. எம்மா செத்து இந்த நம்ம சந்தியா வீடு வரைக்கும் போயிட்டு வாங்கம்மா. போய் மேக்கப் போட்டு அவளை கொஞ்சம் கிளப்பி விட்டுட்டு வாங்கம்மா, இல்லைன்னா அங்கேயே இருங்கம்மா. நான் இந்த ஆளை அண்ணனை அழைச்சிட்டு வாரேன், செத்த முன்னாடி போங்கம்மா. போட்டது போட்டு அப்படி கிடக்கு எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு வாரேன். ஓ அந்த டாக்டர் வீட்டுக்கோ? அப்போ சரி, நாலஞ்சு மாற்று மாத்திரை வாங்கிட்டு வந்துடலாம். டாக்டர் இல்லை எல்லாம் ஓசிலே வாங்கிட்டு வந்துடலாம். சரி சின்ன பொண்ணு வா, சின்ன பொண்ணு நான் மேக்கப் நல்லா போடுவேன் பார்த்துக்க. வா, நீ உன்னையும் போட்டு அழைச்சிட்டு போகிறேன்.
நாலுடி, இந்த மாதிரி பேசுறதை நிறுத்துங்க, இல்லைன்னா ஓய் மொபைலே குடிப்பீங்க. ஏ வியாதி எடுத்தவள, வியாதி எடுத்தவள.